மத்திய பாஜக அரசு அரசியலில் நீண்ட காலமாக இருந்து வந்த சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் முக்கியமான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி தீவிர குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு 30 நாட்களுக்கு மேல் சிறையில் இருக்கும் பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் மற்றும் மாநில அமைச்சர்கள் தங்களது பதவியில் இருந்து நீக்கப்படுவார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க மசோதாவை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் இன்று அறிமுகப்படுத்த உள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் அமலாக்கத்துறை பல்வேறு மாநில அரசியல் தலைவர்களை குற்றச்சாட்டுகள் காரணமாக கைது செய்தது. டெல்லியின் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்டின் முதல்வர் ஹேமந்த் சோரன், தமிழகத்தின் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் சிறையில் இருந்தபோதும் தங்களின் பதவியை தொடர்ந்து வகித்தனர். இதனால் சட்ட ரீதியான கேள்விகள் மட்டுமின்றி ஜனநாயக நடைமுறைகள் குறித்த விமர்சனங்களும் எழுந்தன. சிறையிலேயே அதிகாரத்தில் நீடித்த இந்த அரசியல் தலைவர்கள் பெரும்பாலும் பல மாதங்கள் கழித்தே ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்த நிலையை தடுக்கும் வகையில் மத்திய அரசு புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு முடிவு செய்துள்ளது. மசோதாப்படி பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் அல்லது மாநில அமைச்சர்கள் தீவிர குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு 30 நாட்கள் தொடர்ந்து சிறையில் இருந்தால் 31வது நாளில் அவர்கள் தாங்களே ராஜினாமா செய்ய வேண்டும். ராஜினாமா செய்யாத பட்சத்தில் அவர்கள் தானாகவே பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக கருதப்படும். மேலும் குற்ற வழக்குகள் தொடர்பான விசாரணையில் 5 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய வழக்குகள் என்ற வகைப்பாட்டுக்குள் வரும் குற்றச்சாட்டுகள் மட்டுமே இந்த சட்டத்தின் கீழ் கருதப்படும் எனவும் மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாரிகளின்படி இந்த சட்டம் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும் வகையில் 1963ஆம் ஆண்டு நடைமுறையில் வந்த சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட உள்ளது. இதுவரை யூனியன் பிரதேச முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை சார்ந்த தெளிவான சட்ட ஏற்பாடுகள் இல்லாததால் அரசியல் மற்றும் நிர்வாக ரீதியாக பெரிய குறைபாடு ஏற்பட்டதாக விமர்சிக்கப்பட்டது. அந்த குறையை சரி செய்யும் வகையிலும் இந்த புதிய மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட பின் அது கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்காக அனுப்பப்படும். மசோதா சட்டமாகும் பட்சத்தில் அரசியல் தலைவர்கள் குற்றச்சாட்டுகளின் காரணமாக சிறையில் இருந்தபோதும் பதவியில் நீடிக்கும் நிலை இனி தொடராது. வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு மற்றும் நல்லாட்சி ஆகியவற்றை வலுப்படுத்தும் வகையில் இந்த புதிய சட்டம் ஒரு பெரிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.